அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலி ஹிஸ்பில்லாஹ்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை முழுமையாக கற்றறிந்தவர்களுக்கு தெரியும், அபூ ஜஹலை விட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரடியாக எதிர்த்து கொண்டிருந்த பெரும் ஒரு எதிரியை எங்குமே பார்க்க முடியாது. இந்த அபூ ஜஹலுடைய வீட்டிலே அபூ ஜஹலுடைய மடியிலே செல்லமாக வளர்க்கப்பட்ட பிள்ளைதான் இக்ரிமா இப்னு அபூ ஜஹல், அபூ ஜஹலுடைய மகன் இக்ரிமா. இந்த அபூ ஜஹலை போன்று குறைஷி தலைவர்களில் பலர் பத்ருடைய யுத்தத்திலே கொல்லப்பட்டவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அவர்களின் சடலங்களை பத்ருடைய கிணற்றிலே தூக்கி போடுகிறார்கள். கிணற்றிலே வீசப்பட்டிருக்கும் சடலங்களை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், யா அஹ்லல் குஃபார் இன்னி வஜத்து மா வஅத ரப்பி ஹக்கா. இறை மறுப்பாளர்களே, என்னுடைய ரப்பு எனக்கு வாக்களித்ததை நான் பெற்றுக்கொண்டேன். ஹல் வஜத்தும் மா வஅத ரப்புக்கும் ஹக்கா. உங்களுடைய ரப்பு உங்களுக்கு வாக்களித்ததை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்களா? அந்த நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து ஆச்சரியப்பட்டு கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், உயிரற்ற இந்த சடலங்களுடன் பேசிக் கொண்டிருக்கிறீர்களா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உமரே, உம்மை விடவும் என்னை விடவும் நான் பேசுகின்ற விடயங்களை கேட்கின்ற சக்தியை அல்லாஹு தஆலா இந்த நேரத்தில் இவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நிகழ்விற்கு பிறகு அபூ ஜஹலுடைய மகன் இக்ரிமாவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் சஹாபாக்களின் மீதும் இருந்த வெறுப்பு பன்மடங்காகி போகிறது. இந்த முஸ்லிம்களை வேரோடு அறுத்தெறிய வேண்டும் என்ற தந்தை அபூ ஜஹலுடைய லட்சியத்தை அந்த நிமிடத்திலிருந்து தனதாக்கிக் கொள்கிறார். இந்த இக்ரிமாவை போன்று முஸ்லிம்களை வெறுக்கும் விடயத்திலும் முஸ்லிம்களை அழிக்கும் விடயத்திலும் மக்கமா நகரிலே மும்முரமாக இன்னும் ஒரு வாலிபரும் துடித்துக் கொண்டிருந்தார். பத்ரிலே கொல்லப்பட்ட குறைஷி தலைவர்களில் இன்னும் ஒருவர்தான் வலீத் பின் முகீரா. தனது தந்தையுடைய கொலைக்கு பழி தீர்ப்பதற்காக மக்காவிலே துடித்துக் கொண்டிருந்த மற்றொரு வாலிபர்தான் ஹாலித் பின் வலீத். முஸ்லிம்களை பழி தீர்க்கும் விடயத்தில் இரு பெரும் வீரமிக்க வாலிபர்களும் ஒன்றிணைகிறார்கள். பத்ரிற்கான பதிலடியை அடுத்த வருடமே கொடுக்க வேண்டும் என முனைகிறார்கள். மக்காவாசிகளை ஒன்று திரட்டி அடுத்த யுத்தத்திற்கான தயாரிப்புகளை ஆரம்பம் செய்கிறார்கள். இப்படி பழி தீர்ப்பதற்காகவே உருவாக்கப்பட்டு நடாத்தப்பட்ட யுத்தம்தான் உஹதுடைய யுத்தம்.
இந்த உஹதுடைய யுத்தத்தில் காபிர்களின் தலைவர் என்ற பேருக்காக மாத்திரம் அபூ சுஃபியான் வைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் படையை முற்றுமுழுதாக வழிநடாத்திக் கொண்டிருந்தவர்கள் Khalid bin Walid, Ikrima ibn Abu Jahl என்கின்ற இரு வாலிபர்களும் தான். இந்த யுத்தத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கட்டளை மீறப்பட்டவுடன் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் கொல்லப்பட்டு போவதற்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தாக்கப்பட்டு படுகாயம் அடைவதற்கும் காரணமாக இருந்தவர்கள்தான் இந்த இரண்டு வாலிபர்களும். உஹது யுத்தம் முடிந்த பிறகும் அடங்கவில்லை முஸ்லிம்களை அழித்தொழிக்க வேண்டும் என்ற இவர்களின் கொடூர எண்ணம். மீண்டும் ஹந்தக் யுத்தத்திற்காக இதே இக்ரிமா பெரும் படை திரட்டிக் கொண்டு மதீனாவை நோக்கி வருகிறார். இப்படி எல்லா கட்டங்களிலும் முஸ்லிம்களை பலமாக இந்த இக்ரிமா எதிர்த்து கொண்டிருந்த வேளையில்தான் அல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்கத்து வெற்றியை கொடுக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் வெற்றி வீரர்களாக மக்கமா நகரிற்குள் நுழைகிறார்கள். அந்த நேரத்திலும் இதே இக்ரிமா தனக்கான ஒரு படையை தயார் செய்து முஸ்லிம்களை எதிர்ப்பதற்கு தயாராகிறார். ஆனால் அன்றைய நாள் இருந்த முஸ்லிம்களின் பலம், மக்கத்து குறைஷிகளின் பலகீனம் அந்த படையை தகர்த்து விடுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய காலகட்டங்களில் முஸ்லிம்களின் பரம எதிரிகளின் சிலரின் பெயர்களை குறிப்பிட்டு இவர்களை எங்கு கண்டாலும் கொன்று விடுமாறு சஹாபாக்களுக்கு கட்டளையிட்டிருந்தார்கள். அப்படி கொல்லப்படுவதற்காக சஹாபாக்களால் தேடப்பட்டுக் கொண்டிருந்தவர்களில் முதன்மையானவர்தான் இந்த இக்ரிமா இப்னு அபூ ஜஹல். முஸ்லிம்கள் மக்கமா நகரிலே வெற்றி கொடி நாட்டி நடமாடிக் கொண்டிருந்த நேரம் மக்கத்து குறைஷிகளில் பலரும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து இஸ்லாத்தினை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்து விடுகின்றனர். அதிலும் முக்கிய நபராக மக்கத்து குறைஷிகளால் அன்றைய தலைவராக கொண்டாடப்பட்டுக் கொண்டிருந்த அபூ சுஃபியானும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார் என்ற செய்தி இக்ரிமாவை நடுநடுங்கச் செய்து விடுகிறது. இதன் பிறகும் இங்கே தங்கியிருப்பது எமது உயிருக்கு ஆபத்தானது என்பதனை உணர்ந்து கொண்ட இக்ரிமா மக்காவை விட்டே ஓடி வந்து யமனிலே காபிர்களின் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருப்பதனால் அங்கே சென்று விடலாம் என்பதற்காக ஜித்தாவின் செங்கடல் வரை வந்து விடுகிறார். மக்கமா நகரிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிமார்களில் சிலரும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் போன்றோரும் மக்கத்து குறைஷி பெண்களின் வீடுகளுக்குள் நுழைந்து இஸ்லாமிய பிரச்சாரங்களை ஆரம்பித்து விடுகின்றனர். இதன் பலனாக மக்கத்து குறைஷி பெண்களில் சிலர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் நோக்கில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வருகின்றனர். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபா மலைக்கு கீழே அமர்ந்திருக்கிறார்கள். அப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வந்த பெண்களில் அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மனைவி ஹிந்தாவும் இக்ரிமாவுடைய மனைவி உம்மு ஹக்கீமும் இருந்தனர்.
இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் பின்னால் உம்மு ஹக்கீம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், என்னுடைய கணவர் இக்ரிமாவை நீங்கள் கண்ட இடத்தில் கொல்ல வேண்டும் என உத்தரவு போட்டுவிட்டதன் காரணமாக பயத்தில் மக்காவை விட்டே ஓடிவிட்டார். நீங்கள் அவருக்கு பாதுகாப்பு தருவதாக வாக்களித்தால் நான் தேடிச் சென்று அவரை கண்டுபிடித்து உங்களிடத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக அழைத்து வருவேன். அந்த பெண்ணுடைய இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உம்முடைய கணவரை நீர் அழைத்து வந்தால் மட்டுமல்ல, அவரை நீர் அழைத்து வராவிட்டாலும் நான் மன்னித்து விட்டேன். சுப்ஹானல்லாஹ். தந்தைக்கு சற்றும் சளைவில்லாமல் இஸ்லாத்தை முற்றுமுழுதாக எதிர்த்து கொண்டிருந்த பெரும் எதிரி, எத்தனையோ யுத்தங்களுக்கு முஸ்லிம்களுக்கு எதிராக படையழைத்து வந்தவர், பெரும் பெரும் சஹாபாக்கள் கொல்லப்படுவதற்கு காரணமாக இருந்தவர் இந்த இக்ரிமா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தை நான் யோசிக்க வேண்டும் என்றோ ஆலோசிக்க வேண்டும் என்றோ சஹாபாக்களிடத்தில் இந்த விடயமாக பேச வேண்டும் என்றோ அந்த பெண்ணிடத்தில் சொல்லவில்லை. உம்முடைய கணவரை நீர் அழைத்து வராவிட்டாலும் நான் அவரை மன்னித்து விட்டேன் என்று சொன்ன உத்தமர் எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த வார்த்தைகளை கேட்டுவிட்ட உம்மு ஹக்கீம் மகிழ்ச்சியின் உச்சத்தில் மக்கா முழுவதும் கணவர் எங்கே சென்றிருக்கிறார் என விசாரிக்க ஆரம்பிக்கிறார். அந்த நேரத்தில் தான் கணவர் ஜித்தாவை நோக்கி சென்றிருக்கும் செய்தி அவருக்கு தெரிய வருகிறது. மக்காவிலிருந்து ஜித்தாவிற்கு செல்ல வேண்டுமானால் 90 கிலோமீட்டர். தன்னுடைய ரோம் நாட்டு கிறிஸ்தவ அடிமையை அழைத்து கொண்டு ஜித்தாவை நோக்கி பயணிக்கிறார் உம்மு ஹக்கீம். பயணத்தின் இடைநடுவிலே உம்மு ஹக்கீமோடு அந்த அடிமை தவறாக நடக்க முற்படுகிறார். ஒரு பக்கம் இந்த பெண்ணை விட்டு கணவர் ஓடிவிட்டார் என்ற தைரியத்திலும், மறுபக்கம் மக்காவிலே ஒரு வகையான குழப்ப நிலை என்ற காரணத்தினாலும் இந்த நேரம்தான் சரியானது என்று அந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ள ஆரம்பிக்கிறார். ஆனால் அந்த பெண்கள் வீரமிக்கவர்கள். தன்னுடைய மேனியில் போட்டிருந்த சேலையினாலே அவனை இறுக்க சுற்றி கட்டி பக்கத்திலே இருந்த கிராமத்தில் அவனை ஒப்படைத்து விடுகிறார். என்னுடைய கணவருடன் நான் வரும் வரை இவனை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அவருடன் வந்து இவனுக்கான முடிவை எடுத்து விடுகிறேன் என்று சொல்லி தனிமையில் ஜித்தாவை நோக்கி பயணிக்கிறார் உம்மு ஹக்கீம். மறுபக்கத்தில் இக்ரிமா ஜித்தாவின் செங்கடலிலே ஒரு படகுக்காரரை அழைத்து, நான் யமன் நாட்டிற்கு செல்ல வேண்டும், என்னை அழைத்துச் செல்லுங்கள் என்று பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த படகுக்காரரோ கடலிலே பெரும் சூறாவளி வீசி பேரலைகள் அடித்துக் கொண்டிருக்கிறது, இந்த நேரத்தில் செல்ல முடியாது என்று மறுத்து விடுகிறார். நீ கேட்கின்ற தீனார் திருகங்களை எல்லாம் உமக்கு கொடுத்து விடுகிறேன், எப்படியாவது என்னை அழைத்துச் செல்லுங்கள் என்று இக்ரிமா கெஞ்சிக் கொண்டே இருக்க, இறுதியாக அந்த படகுக்காரர் ஒரு விடயத்தை சொல்கிறார்.
இந்த பெரும் கடல் அலைகளையும் தாண்டி உங்களை நான் அழைத்துச் செல்ல வேண்டுமானால் நீங்கள் இஹ்லாஸ் செய்து கொள்ளுங்கள், இறை பாதுகாப்பில் உங்களை நான் அழைத்துச் செல்கிறேன். அந்த நேரத்தில் இக்ரிமா கேட்கிறார், இஹ்லாஸ் என்றால் என்ன? அந்த படகுக்காரர் சொல்கிறார், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லிக் கொள்ளுங்கள், அல்லாஹுடைய பாதுகாப்பில் உங்களை நான் அழைத்துச் செல்கிறேன். இந்த பெரும் கடல் அலைகளையும் தாண்டி உங்களை நான் அழைத்துச் செல்ல வேண்டுமானால் நீங்கள் இஹ்லாஸ் செய்து கொள்ளுங்கள், இறை பாதுகாப்பில் உங்களை நான் அழைத்துச் செல்கிறேன். அந்த நேரத்தில் இக்ரிமா கேட்கிறார், இஹ்லாஸ் என்றால் என்ன? அந்த படகுக்காரர் சொல்கிறார், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லிக் கொள்ளுங்கள், அல்லாஹுடைய பாதுகாப்பில் உங்களை நான் அழைத்துச் செல்கிறேன். இந்த வார்த்தையை கேட்டவுடன் இக்ரிமா அந்த படகுக்காரரை பார்த்து சிரித்துக் கொண்டே சொல்கிறார், இந்த வார்த்தைகளை சொல்ல மனமில்லாமல் தான் முஸ்லிம்களை எதிர்த்து 10 வருடங்களுக்கு மேல் போர் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த வார்த்தைகளை சொல்ல மனமில்லாமல் தான் மக்கமா நகரை விட்டே ஓடி வந்து உனக்கு முன்னால் நிற்கிறேன். நீரும் இதே வார்த்தையை சொல்லச் சொன்னால் நான் எப்படி சொல்வது என்று படகுக்காரருடன் விவாதித்துக் கொண்டிருக்கும் அதே நேரம் உம்மு ஹக்கீமும் அந்த இடத்திற்கு வந்து விடுகிறார். தன்னுடைய கணவரை சந்தித்துவிட்ட உம்மு ஹக்கீம் கணவரை பார்த்து பேச ஆரம்பிக்கிறார். உலகிலேயே மிகச்சிறந்த மனிதர் ஒருவரிடத்திலிருந்து நான் வருகிறேன். உலகிலேயே மிகச்சிறந்த உள்ளம் படைத்த ஒரு நபரிடத்திலிருந்து நான் வருகிறேன். எனக்கான மன்னிப்பையும் நான் பெற்றுக்கொண்டேன், உமக்கான மன்னிப்பையும் நான் பெற்றுக்கொண்டுதான் இங்கு வந்திருக்கிறேன் என்றதும் இக்ரிமா அந்த பெண்ணை பார்த்து, யாரை பற்றி நீ சொல்லிக் கொண்டிருக்கிறாய் என கேட்கிறார். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றதும் இக்ரிமா அந்த பெண்ணை பார்த்து ஏச ஆரம்பிக்கிறார். அவருக்கு பயந்துதானே நான் ஓடி வந்திருக்கிறேன். என்னை கொல்ல வேண்டும் என அவர் கட்டளையிட்டு விட்டதன் காரணமாகத்தானே நான் ஜித்தாவை நோக்கி ஓடி வந்து யமனுக்கு போவதற்காக தயாராகிக் கொண்டிருக்கிறேன். அவர் எப்படி என்னை மன்னிப்பார்? இல்லை, உம்மை மன்னித்து விட்டதாக என்னிடத்தில் வாக்களித்து விட்டார். உமக்கு எந்த பயமும் வேண்டாம், என்னுடன் வாருங்கள் என்று பல விடயங்களை உம்மு ஹக்கீம் இக்ரிமாவிடத்தில் பேச இக்ரிமாவுடைய மனம் மாறி மக்காவை நோக்கி வருகிறார். வருகின்ற வழியிலேயே தன்னுடைய மனைவியிடத்தில் தவறாக நடக்க முற்பட்ட அந்த ரோம் நாட்டு அடிமையையும் கொலை செய்து விடுகிறார். பயணத்தின் இடைநடுவிலே ஓய்வு பெறுகின்ற ஒரு இடத்திலே மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு தன்னுடைய மனைவியை சந்தித்திருப்பதனால் அவருடன் உடலுறவு கொள்வதற்கு ஆசைப்படுகிறார். ஆனால் அந்த பெண்ணோ மறுத்து விடுகிறார். அன முஸ்லிமா வ அந்த காஃபிர், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு முஸ்லிமாகிவிட்டேன், நீர் இன்னும் இறை மறுப்பாளராகவே இருக்கிறீர், என்னை நீர் நெருங்க முடியாது என்று அந்த பெண் தடுத்துவிட இக்ரிமாவிற்கு இன்னும் அதிர்ச்சி. இத்தனை நாட்களாய் தன்னுடைய வார்த்தைகளுக்கு அஞ்சி நடுங்கிக் கொண்டிருந்த மனைவி இத்தனை நாட்களாய் தனக்கு அடிமைப்பட்டு கிடப்பது போல் வழிபட்டு கொண்டிருந்த மனைவி, இதே முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்ப்பதற்காக தன்னுடன் போர்க்களம் வரை வந்து துணை நின்ற மனைவி, இன்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டதன் காரணமாக இவ்வளவு மாற்றமா என்ற ஆச்சரியத்துடனே மக்காவை நோக்கி வந்து சேர்கிறார். மக்காவிற்கு வந்த பிறகும் இக்ரிமாவுடைய உள்ளத்தில் பயம் குறையவில்லை. ஒரு வீட்டிலே மறைந்து கொண்டு தன்னுடைய மனைவியை அழைத்துச் சொல்கிறார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளம் மாறிவிட்டதோ தெரியாது, நீர் அவரிடத்தில் சென்று நிலைமையை அறிந்து வா, நான் இங்கேயே இருக்கிறேன் என்று சொல்ல அந்த பெண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகிறார். என்னுடைய கணவரை நான் அழைத்து வந்துவிட்டேன், ஆனால் அவருக்கான மன்னிப்பை நீங்கள் முழுமையாக தந்துவிட்டீர்களா என்ற சந்தேகம் எங்களுக்குள் இன்னும் இருக்கிறது என்றதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு நபிக்கு அழகல்ல ஐயுஹாலிஃப வஅதஹு, அவருடைய வாக்குறுதியை மீறுவது. அவரை மன்னித்து விட்டேன் என்ற வாக்குறுதியை என்றைக்குமே மீறமாட்டேன், அவரை அழைத்து வாருங்கள். அந்த பெண்மணி திரும்பிச் செல்கிறார். அந்த சபையில் இருந்த சஹாபாக்களை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சயஅதி இக்ரிமா இப்னு அபீ ஜஹல், அபூ ஜஹலுடைய மகன் இக்ரிமா இப்பொழுது இங்கே வருகிறார். லா தஷுப்பு அபாஹு, அவருடைய தந்தைக்கு நீங்கள் ஏசிவிட வேண்டாம். இன்னும் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வரவே இல்லை, ஆனாலும் அவருடைய உணர்வை மதிக்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சபைக்கு இக்ரிமா வந்தவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து ஓடுகிறார்கள் இக்ரிமாவை நோக்கி. தன்னுடைய தோளிலே கிடந்த துண்டு விழுவதை கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவதானிக்கவில்லை. இக்ரிமாவை கட்டி அணைக்கிறார்கள். இக்ரிமாவுடைய கரங்களை பிடித்துக் கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். அந்த நேரத்தில் இக்ரிமா கேட்கிறார், நான் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹு தஆலாவை ரப்பாகவும் அவனுடைய தூதராக என்னையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தொழுகையை நிலைநாட்ட வேண்டும், ஜக்காத்தை நிறைவேற்ற வேண்டும், முஃமின்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய உடலாலும் பொருளாலும் அல்லாஹு தஆலாவுடைய பாதையிலே ஜிஹாது செய்ய வேண்டும். இப்படி இன்னும் சில நலவான விடயங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதும் இக்ரிமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறார், வ அன்த குல்த இல்லா கைரா, நீங்கள் சொல்கின்ற அனைத்துமே நலவை தவிர வேறு எதுவுமே இல்லையே. இவைகளை முழுமையாக கேட்காமல் இத்தனை நாட்கள் நான் எதிர்த்து கொண்டிருந்தேனே. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தையை கூறி அத்தனை நாள் இஸ்லாத்தின் பெரும் எதிரியாக இருந்த இக்ரிமா இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு என்ற உலகம் போற்றும் சஹாபியாக மாறுகிறார். அவருடைய நாவிலிருந்து இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இறுக்க கட்டி அணைக்கிறார்கள். ஃபஸ்அல்னி ஃபஸ்அல்னி ஃபைதா சஅல்த ஷைஅன் இல்லா அஅதைதுக். இக்ரிமாவே, உனக்கு என்ன வேண்டுமோ கேள், அதனை நான் தந்து விடுகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். 5 நிமிடத்திற்கு முன்னர் இந்த இக்ரிமா யார்? கடந்த 10 வருடங்களாக இந்த இக்ரிமா செய்து கொண்டிருந்த காரியங்கள் என்ன? அல்லாஹுவையும் இஸ்லாத்தையும் இவர்கள் எதிர்க்கிறார்கள் என்ற காரணத்திற்காக மட்டுமே எதிரியாக இவர்கள் பார்க்கப்பட்டார்களே தவிர, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்காவை விட்டு துரத்தி அனுப்பியவர்களே இவர்கள்தான் என்ற காரணத்திற்காக அல்ல. உஹது யுத்தத்திலே ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உடலை சின்ன பின்னப்படுத்துவதற்கு காரணமானவர்களே இவர்கள்தான் என்ற காரணத்திற்காக அல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய மரணம் வரை உணர்வாலும் உடலாலும் காயப்படுத்திக் கொண்டிருந்த அபூ ஜஹலுடைய மகன் இந்த இக்ரிமா என்ற காரணத்திற்காக அல்ல. எப்பொழுது இவர்கள் அல்லாஹுடைய நாமத்தை தன்னுடைய நாவினால் மொழிந்து இஸ்லாத்தை தன்னுடைய வாழ்வாக அமைத்துக் கொண்டார்களோ அந்த நிமிடத்திலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்தில் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு என்ன இடமோ, உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு என்ன இடமோ, அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு என்ன இடமோ, அதே இடம்தான் இந்த இக்ரிமா இப்னு அபூ ஜஹல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும். இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டது ஒன்றே ஒன்றுதான். இத்தனை காலமாக நான் இஸ்லாத்தின் எதிரியாக இருந்து செய்து வந்த அநியாயங்களை மன்னிக்கும்படி இறைவனிடத்தில் எனக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்றதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக பிரார்த்திக்கிறார்கள். அதன் பிறகு இஸ்லாத்திற்காக நடந்த அத்தனை யுத்தங்களிலும் இந்த இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். அன்றிலிருந்து இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தின் எதிரியாக இருந்து ஏந்திக் கொண்டிருந்த அதே வாளை இஸ்லாத்தின் எதிரிகளுக்காக ஏந்த ஆரம்பிக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் ரோமானியர்களுக்கு எதிராக நடாத்தப்பட்ட யர்முக் யுத்தத்தில் இந்த இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கலந்து கொள்கிறார்கள். யர்முக் யுத்தத்திலே முஸ்லிம்களின் தளபதியாக ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செயற்பட்டுக் கொண்டிருந்தார்கள். இந்த யுத்தத்திலே ஒரு கட்டத்தில் முஸ்லிம்கள் மனம் தளர்ந்து சோர்வடைந்து விடுகிறார்கள்.
இதிலே நாங்கள் தோற்று விடுவோமோ என்ற அச்சம் முஸ்லிம்களின் உள்ளத்தில் வந்து விடுகிறது. அன்றைய நாள் இரவு நேரம் முஸ்லிம் படை வீரர்களுக்கு முன்னால் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து பேசுகிறார்கள். எத்தனையோ ஆண்டுகளாய் நாம் காபிர்களாக இஸ்லாத்திற்கு எதிராக செயற்பட்டுக் கொண்டிருந்தோம். அதே நிலையில் நாங்கள் மரணித்திருந்தால் நரகவாதிகளாக போயிருப்போம். ஆனால் அல்லாஹு தஆலா எங்களுக்கு இந்த இஸ்லாத்தினுடைய பாக்கியத்தை தந்துவிட்டார். இதன் பிறகு நாங்கள் எந்த நிமிடம் மரணித்தாலும் சொர்க்கவாதிகளாகத்தான் மரணிக்கப் போகிறோம். நாளைய நாள் போர்க்களத்தில் எதனை பற்றிய சிந்தனையும் இல்லாமல் மரணிக்கும் வரை போர் செய்வதற்கு யாரெல்லாம் தயாரோ அவர்கள் மாத்திரம் என்னுடைய கரத்தில் பைஅத் செய்யுங்கள். அந்த நேரத்தில் 400 சஹாபாக்கள் எழுந்து இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கரத்தில் பைஅத் செய்கிறார்கள். இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இந்த வீர ஆவேசத்தையும் உணர்ச்சி பெருக்கையும் பார்த்துவிட்ட ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து பேசுகிறார்கள். இக்ரிமாவே, அவசரப்படாதீர், ஆவேசப்படாதீர். உம்மை போன்ற பெரும் வீரரை இந்த படை இழந்துவிட்டால் அது எமக்கு பேரிழப்பாக போய்விடும். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் அறிவுரையை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், ஹாலிதே, இஸ்லாத்திற்கு முன் நீ எவ்வளவு பெரும் வீரராக இருந்தீர். இஸ்லாத்திற்கு எதிராக எத்தனையோ போர்களில் எனக்கு துணையாகவும் ஆலோசனை சொல்லிக் கொண்டும் நீர் இருந்தீர். உஹதிலே துணையாகவும் ஹந்தக்கிலே துணையாகவும் இருந்துவிட்டு இன்று நான் இஸ்லாத்திற்காக உயிரை விடவும் தயாராகிவிட்ட போது என்னை தடுப்பதற்கு முனைகிறீரா? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஈமானிய படையை பார்த்தே பயப்படாதவன் நான் இந்த ரோமானியர்களை பார்த்தா அஞ்சி நடுங்கப் போகிறேன். எந்த காரணமும் சொல்லி என்னை தடுத்து விடாமல் எனக்கு நீர் அனுமதி தர வேண்டும். அதற்கு மேல் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினால் தடுக்க முடியவில்லை, அனுமதி அளிக்கிறார்கள். அடுத்த நாள் யுத்தகளத்திலே இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கரத்திலே பையத் செய்த அந்த 400 சஹாபாக்களும் உயிரை கொடுத்து போரிட்டு ஷஹீதாக்கப்பட்டு கிடப்பதை ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்க்கிறார்கள். போர் முடிந்த பிறகு யுத்தத்திலே தாக்கப்பட்டு குற்றுயிராக கிடக்கின்ற சஹாபாக்களுக்கு கொடுப்பதற்காக ஒரு சஹாபி பாத்திரத்திலே நீர் எடுத்துக்கொண்டு போர்க்களத்திலே வந்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே ஹாரிஸ் பின் ஹிஷாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யுத்தத்திலே தாக்கப்பட்டு உயிருக்காக போராடி கொண்டிருக்கிறார். இந்த ஹாரிஸ் பின் ஹிஷாமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் காண்கின்ற இடத்தில் கொல்லும்படி கட்டளையிடப்பட்டிருந்த நபர்களில் ஒருவர். பிற்காலத்தில் இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஷஹீதாகும் தருவாயிலே இருக்கிறார்.
அவருக்கு பக்கத்திலே இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போரிலே கொடூரமாக தாக்கப்பட்டு மரணிக்கும் தருவாயிலே தள்ளாடி கொண்டிருக்கிறார்கள். இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அருகாமையில் ஐயாஷ் பின் அபி ரபீஆ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் மரண தருவாயிலே. இந்த ஐயாஷ் பின் அபி ரபீஆ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஆரம்ப காலத்திலேயே ஏற்றுக்கொண்டு விட்டதனால் அபூ ஜஹலினாலும் இதே இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினாலும் சங்கிலியினால் பிணைக்கப்பட்டு கொடூரமாக தாக்கப்பட்டுக் கொண்டிருந்த நபர். ஆனால் இன்று அதே இஸ்லாத்திற்காக உயிரை விடவும் துணிந்துவிட்ட இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அருகாமையில் குற்றுயிராக துடித்துக் கொண்டிருக்கிறார். போர்க்களத்திலே தண்ணீருடன் வந்து கொண்டிருந்த சஹாபி ஹாரிஸ் பின் ஹிஷாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சப்தத்தை கேட்டு அவருக்கு அருகாமையில் ஓடி வருகிறார். தண்ணீரை கொடுக்கிறார். குடிப்பதற்கு தயாராகிவிட்ட ஹாரிஸ் பின் ஹிஷாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காதில் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய முனகல் சத்தம் கேட்கிறது. இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பக்கம் சைக்கினை செய்கிறார். அந்த சஹாபி தண்ணீருடன் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அருகாமையில் ஓடி வருகிறார். இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அந்த இறுதி தருவாயிலே அந்த நீரை பருக்குவதற்கு தயாராகிறார். இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அருகாமையில் துடித்துக் கொண்டிருந்தார் ஐயாஷ் பின் அபி ரபிஆ ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சப்தம் கேட்டவுடன் தன்னுடைய மரணத் தருவாயிலே இறுதியாக குடிக்கின்ற ஒரு சொட்டு நீரை கூட தனக்காக நினைக்காமல் அந்த சஹாபியின் பக்கம் கையை காட்டுகிறார்கள். அந்த சஹாபி நீரை எடுத்துக்கொண்டு ஐயாஷ் பின் அபி ரபிஆ ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அருகாமையில் வருகின்ற நேரம் அந்த சஹாபி மரணித்து விடுகிறார். மீண்டும் நீரை எடுத்துக்கொண்டு இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நோக்கி ஓடி வருகிறார். இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மரணித்து விடுகிறார்கள். ஆரம்பமாக நீரை கேட்டு ஹாரிஸ் பின் ஹிஷாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் ஓடி வருகிறார். அந்த சஹாபியும் மரணித்து விடுகிறார்.